ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன உள்ளன அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வேதசாஸ்திர இயல். தமிழ் வேதம் நான்கையும் அருளிச் செய்தவர் யார்? ஜன்மயோகியான சடகோபர். அங்கமாறும் அருளிச் செய்தவர் யார்? மாதவனை வழிமறித்து வழிபறித்து வாள்வழியால் மந்திரம் பெற்ற கொற்றவேல் பரகாலன். உபாங்கங்களை அருளிச் செய்தவர் யார்? திருப்பல்லாண்டும் பெரியாழ்வார் திருமொழியும் அருளிச் செய்தவர் கிழியறுத்த விஷ்ணு சித்தர் என்னும் பெரியாழ்வார். முதல் இரண்டு மூன்றாம் திருவந்தாதிகளை அருளிச் செய்தவர்கள் தாமரை, குருக்கத்தி, செங்கழுநீர் புஷ்பங்களில் அவதரித்த பொய்கை, பூதன், பேய் என்னும் முதலாழ்வார்கள். நான்முகன் திருவந்தாதியும் திருச்சந்த விருத்தமும் அருளிச் செய்தவர் பக்திசாரர் என்னும் திருமழிசை ஆழ்வார். அமலனாதிபிரான் அருளிச் செய்தவர் முனிவாகனரான திருப்பாண ஆழ்வார். திருமாலையும் திருப்பள்ளி எழுச்சியும் அருளிச் செய்தவர் துளசிதாசர் என்னும் தொண்டரடி பொடியாழ்வார். பெருமாள் திருமொழி அருளிச் செய்தவர் பாம்பின் குடத்தில் கையிட்ட குலசேகர ஆழ்வார். திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் அருளிச் செய்தவர் திருத்துழாயின் அடியில் அவதரித்த கோதாதேவி என்னும் ஆண்டாள். கண்ணினுன் சிறுத்தாம்பு அருளிச் செய்தவர் ஒளி கண்டு வாழ்ந்த மதுரகவி ஆழ்வார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.